ஏ சரசு, இவ என்னடி புருஷனை புதுசா இப்படி பாத்துட்டு இருக்கா?
ம் ம்.
எனக்கு இது சரியா படல.
ஏன் கண்மணி, சாப்பிடறதெல்லாம் அவரே கையால் எடுத்து சாப்பிடுவாரா இல்ல நீதான் ஊட்டி விடுவியா? இல்ல புருஷன் எப்படி குழந்தைய கவனிச்சுக்கிற மாதிரி பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிறியே, அதனால தாண்டி அம்மா கேக்குறேன்.
இல்ல சித்தி, அவர் உடம்புக்கு எது ஒத்துக்கும் எது ஒத்துக்காதுன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் சொன்னேன்.
எப்படி இந்த அளவுக்கு இவ்ளோ விவரமா நுணுக்கமா தெரிஞ்சு வச்சிருக்க? அதான் கேட்டேன்.
என்ன சித்தி, நாங்க ரெண்டு பேரும் என்ன தனித்தனியாவா இருக்கோம்? ஒரே வீட்ல ஒரே ரூம்ல தானே இருக்கோம். அப்புறம் இது கூட தெரியாம இருக்குமா?
அப்போ நீ உன் புருஷனை விட்டு ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சிருக்க மாட்டேன்னு சொல்லு.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல சித்தி, அவர் பாதி நேரம் ஆபீஸ்ல தானே இருப்பாரு.
அப்ப மீதி நேரம்?
போங்க சித்தி, நீங்க ரொம்ப கிண்டல் பண்றீங்க, எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு, நான் போறேன்.
ஏய் ஏய்.
பாவம், ஏசிலேயே பிறந்து ஏசிலேயே வளர்ந்த ஆளு தெரியாதனமா என்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டாரு.